செல்வி ஜூகி, அப்ப நான் உத்தரவு வாங்கிக்கிறேன்.
ம்,
உங்களுக்கு பழம் வாங்க போகணும்ல?
எனக்கு பழம் வேணாம்.
ஏன் அதுக்குள்ள ரத்தம் ஊறிடுச்சா?
இல்ல கிறிஸ்மஸ் வருதுல்ல,
ஆமா, அதுக்கு என்ன வேணும்? கேக்கு வேணுமா? பறக்கும் பலூன் வேணுமா? படபடான்னு வெடிக்கிற பட்டாசு வேணுமா?
ம், அதெல்லாம் இந்தியால தான் யூஸ் பண்ணுவாங்க. நாங்க லண்டன்ல கொக்கு கறி தான் சாப்பிடுவோம். அதனால எனக்கு கொக்கு தான் வேணும்.
உங்களுக்கு இல்லாத கொக்கா? லண்டன் கொக்கு வேணுமா? இந்தியா கொக்கு வேணுமா?
ஏதோ ஒண்ணு. ஆனா அந்த கொக்கை உங்க கையால் தான் சுட்டு தரணும்.
கொக்க கையால எல்லாம் சுட முடியாதுங்க, துப்பாக்கியால தான் சுடணும்.
போய் சுட்டுட்டு வாங்கோ. கிறிஸ்மஸ் அன்னைக்கு நானும் கொக்கும் உங்களுக்கு விருந்தா போறோம்.
ஐயோ, நீங்களும் கொக்கும் எனக்கு விருந்தா? சுட்டுறேன். ஏன்டா சிரிக்கிற?
நான் இப்ப எந்த தொழிலும் செய்யறதே இல்ல. சோத்துக்கு டிக்கி அடிச்சாலும் பரவாயில்ல, தொழிலே செய்யறது இல்லன்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஓ, நீ தொழிலே பண்ணாம இருக்கிறதாண்டா எனக்கு சந்தோஷம்.
வை
my உட்பி ஜூகி ஜாலாவுக்கு கிறிஸ்துமஸ் வருதுல்ல, கொக்கு கறி வேணும்னு கேட்டா கொக்கு எங்க இருக்குன்னு காட்டுறா சாமி.
சாமி, வயல்வெளி பக்கமா போய் பாருங்க, வெள்ளையா நிக்கும், அதுதான் கொக்கு.
அப்படியா? வெள்ளையா இருந்தா அதுக்கு பேர் கொக்கா? பிள்ளடி பகர். இப்ப நீ வரப்போறியா இல்ல சந்தேக கேஸ் ஒண்ணு உள்ள முடிச்சு போட்டுமா?
வர
நில்றா, நான் உட்கார்ந்துக்கிறேன், நீ மிதி.
இது வேறயா சாமி?
மிதிடா மிதி.
மிதிக்கிறேன். இந்த கன் எங்க வாங்குனீங்க?
உங்க அப்பன் பற்றையில நாங்க ஊரையே காப்பாத்துறோம், எங்களுக்கு இந்த ஹெல்ப் கூட நீங்க பண்ணக்கூடாதா? பாத்து போடா, பள்ளம் மேடுமா இருக்கு. அட பாம்புக்கு பிறந்தவனே, வளைஞ்சு வளைஞ்சு போகாதடா.
ஆ, கொக்கு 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 கொக்கு, அங்க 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 அங்க.
என்ன எங்க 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 எங்க? சுடுறேன் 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 சுடுறேன்.
அதோ வெள்ளையா தெரியுதே, அதுதான் கொக்கு. சுடுங்க. உங்களுக்கு சுட தெரியுமா?
பிள்ளடி பகர், இந்த ஏட்டையா பார்த்து என்ன கேள்வி கேட்கிற?
என்னைக்கு ஸ்டேஷன்ல போய் தொழில் பாத்தீங்க? அதான் கேட்டேன்.
ஒரே அடியில சாட்சி காட்டுறேன் பார். செல்வி தூக்கிச்சாலா நீயே துணை. கொக்கு மனசு மாதிரியே கத்துது.
கொக்கு கத்தல மனுஷன் தான். வயல்வெளியில உட்காந்து சுட்டுட்டீங்கன்னு நினைக்கிறேன். இருங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன். ஆரம்பத்திலே கேட்ட சுட தெரியுமான்னு. கொலை கொலை, அநியாயமா பார்டர்ல சுட்டு கொன்னுட்டானே.
சாமி போயிட்டியே சாமி. என் பக்கத்துல உக்காந்துகிட்டு வெங்காய வைப்பிய சாமி. சாமி உனக்கு ஞாபகம் இருக்கா? என் பக்கத்துல உக்காந்துகிட்டு கையில மிளகா வச்சுக்கிட்டு மிளகா மிளகான்னு சொல்லுவியே சாமி. இப்ப என்ன அனாதையா விட்டுட்டு போயிட்டியே.
மாறு இங்க வாடா. நான் ஒண்ணும் சாகலடா.
நீ ஏன் கத்துன?
இந்த காலக்கடனை கழிக்கலான்னு வந்தேன். துப்பாக்கி வெடிக்கிற சத்தம் கட்டுது. இப்பதான் ஊரெல்லாம் சுட்டுக்கிட்டு இருக்கான்ல, அந்த சத்தத்துல பயந்து விழுந்துட்டுடா.
சாமி இன்னில இருந்தாடா எனக்கு விடிவு காலமே பிறந்திருக்கு.
நீ என்ன சொல்ற?
சாமி அப்படியே செத்த மாதிரி கடை.
எதுக்குடா?
சொன்னதை செய்.
செத்துட்டேன்.
ஏட்டையா ஏட்டையா ஏட்டையா, அநியாயமா ஒருத்தரை சுட்டு கொன்னுட்டீங்களே.
நீ சுட சொல்லிட்டால மாதிரி நான் சுட்டேன்.
இருக்கட்டும் ஏட்டையா, சட்டம் உங்களுக்கு தெரியாது, நான் சொல்லித்தரேன். சுட சுடவனை விட சுட்டவனுக்கு தான் தண்டனை அதிகம்.
ஆமா மாறி, இந்த விஷயம் வெளியில தெரிஞ்சா என்ன வேலையில இருந்து டிஸ்மிஸ் பண்ணி தூக்குல தொங்குட்டுருவாங்க. நீ தான் மாறி, நீங்க தான் மாறி என்ன காப்பாத்தணுங்க.
ஆ வாங்க ஒரு வழி சொல்றேன்.
வாங்க அண்ண.
நீங்க வீட்டுக்கு போங்க.
ரொம்ப நன்றி மாறிண்ண.
நான் யாருக்கும் தெரியாம பணத்தை போச்சிடறேன்.
மாறிண்ண, இத உங்க காலா நினைச்சு சொல்றேன்.
பரவாயில்ல, கையாவே நினைச்சு சொல்லுங்க.
இந்த உதவிய உயிருள்ள வரைக்கும் நான் மறக்கவே மாட்டேன்னு. விஷயத்தை வெளியே எங்கேயும் சொல்லிடாதீங்க.
மாறி என்ன மாறி என்ன மாறி என்ன?
அண்ணனுக்கு யாரு இருந்தாலும் பிடிக்காது.
இது எப்படி இருக்கு?
என்ன விஷயம்னு சொல்லு, அண்ணன் தீர்த்து வைப்பாரு.
அண்ணன், என் தம்பிய போலீஸ் புடிச்சிட்டு போயிடுச்சு அண்ணே.
ஆ போலீஸ் போலீஸ் போலீஸ், இது எப்படி இருக்கு?
மொத்தம் நாலு போலீஸ்.
ஆமா, உன் தம்பி என்ன தப்பு பண்ணா?
சண்டையில வாய்ப்பேச்சு முத்தி கத்தியால சொருவிட்டாண்ட.
கேவலம் இந்த சின்ன விஷயத்துக்கோசரமா போலீஸ்காரங்க புடிச்சிட்டு போயிட்டாங்க. போய் ஸ்டேஷன்ல என் பேரை சொல்லு, விட்டுருவாங்க. போ.
சரி என்ன.
அப்படியே என் பேரை சொல்லி விடலன்னு வச்சுக்கோ, கடைசியா அதை சொல்லு.
ம்
காதை கொடு. இது மூக்கியா காதை குடியா?
ம் ம்
காணிக்க
இந்தாங்க.
இங்க குடியா.
அண்ணன் வர்றாங்க அண்ணே.
மேட்டியா?
யாரே?
ஜெயில இருக்கிற ஹென்ரியோட அண்ணன் சகாயம்.
வெள்ளடி பகரு, தில்லு இருந்தா இந்த ஏட் பாண்டிக்கு முன்னால வந்து நீ சேர்ல உட்காருவ. என்ன மேல நான்சென்ஸ். என்னடா தாயத்து? ரவுடின்னா கழுத்துல தாயத்து, முண்டாவில தாயத்து கட்டணுமா? அது கீழே வைடா, வைடா. மூக்கு வாயெல்லாம் ரத்தம் வர அளவுக்கு அடிச்சு போடுவேன். எங்க வந்த?
என் தம்பிய அழைச்சுக்கிட்டு போக வந்தேன்.
உன் தம்பி என்ன செகண்ட் ஷோ சினிமாக்கு வந்தானா? வழி தெரியாத சின்ன பையன் அழைச்சிட்டு போக வந்தியாக்கும். பிள்ளடி பகரு, போட வழிய.
இப்ப எல்லாம் ஸ்டேஷனுக்குள்ளே வந்து அழைச்சிட்டு போக வர்றானுங்கப்பா. டேய், இன்னும் போகல?
ஒரு விஷயத்தோட தான் வந்திருக்கிறேன்.
என்னடா விஷயம்?
கடைசியா தான் சொல்லுவேன்.
நானும் கடைசியா சொல்றேன், விட முடியாது. இப்ப சொல்றான்.
சொல்லிடுவேன்.
சொல்றடே, பிள்ளாடி பகர் சொல்றா.
சொல்ல போறேன். மாரியா கொக்கா, மாரியா கொக்கா, மாரியா கொக்கா.
ஐயோ அம்மா, ஐயோ அண்ணே போதுண்ணே, உங்க தம்பி தப்பே பண்ணலண்ணே, நீங்க அழைச்சிட்டு போங்கண்ணே. அண்ணே இருங்க அண்ணே, இது உங்க தாய் தானே, நீங்க கழுத்துல கட்டிக்கங்க அண்ணே. முடிஞ்சா முண்டாவில் ஒண்ணு கட்டிங்க, நெத்தியில ஒண்ணு கட்டிங்க. நாமெல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி என்ன.
இன்றைய தினம் நம்மிடையே கர்ணனாக வாழ்ந்து வரும் உயர்திரு சேகர் அவர்களை வருக வருக என வரவேற்பதில் பெருமை அடைகிறேன்.
வணக்கம். இந்த பாராட்டலுக்கும் கைத்தட்டலுக்கும் நான் யோகிதையானவனான்னு முதல்ல யோசிச்சு பார்க்கிறேன். நானும் ஒரு பையனுக்கு தகப்பன் தான். இங்க இருக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் நான் கல்யாணம் பண்ணி வச்சா என் பையனுக்கு ஆண்டவன் கல்யாணம் பண்ணி வைப்பான்னு நான் நம்புறேன். இங்க இருக்கிற தம்பதிகளுக்கெல்லாம் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை கூறி அவங்க எல்லாரையும் மேடைக்கு வருமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். ஒரு சின்ன வேண்டுகோள், இந்த திருமணங்களை நடந்து முடிஞ்ச உடனே என் சார்பா உங்களுக்கு ஒரு விருந்து இருக்கு. எல்லாரும் வயிறார சாப்பிட்டு போகணும்.
கொஞ்சம் தள்ளிக்கிறீங்களா? வணக்கம். என்னை பத்தி உங்க எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன், தெரியாதவங்களுக்கு சொல்லிக்கிறேன். நான் தான் வள்ளல் சேகரோட ஒரே பையன் விஜய். எங்க அப்பா சொன்ன மாதிரி அவருக்கு ஏழை பணக்காரன்ற பாகுபாடே கிடையாது. மேல வானம் கீழே பூமின்னு சொல்லி என்னையும் பாகுபாடு தெரியாம வளர்த்தாரு. அதனாலதான் நான் இப்போ ஒரு ஏழை பொண்ண, உங்களை மாதிரி சேரியில இருக்க ஒரு பொண்ண இப்ப கல்யாணம் பண்ணிக்க போறேன். என் அப்பாவுக்கு இதை கேட்ட உடனே ஒரே அதிர்ச்சியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்படி ஒரு பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்க போறதை அவர்கிட்ட சொல்லல. பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னா உடனே சம்மதம் சொல்லுவாரு, அதை வெளியில சொல்ல மாட்டாரு. ஏன்னா அவருக்கு விளம்பரமே பிடிக்காது. இப்படித்தான் அவர் செய்யற பல நல்ல காரியங்களை வெளியே தெரியாம மறைச்சிடுவார். இன்னும் கொஞ்ச நேரத்துல என் மனைவியாக போறவங்க உங்க கூட பேசுவாங்க.
நானா?
ம்,
என் பேர் கண்ணம்மா. எனக்கு இந்த மேடையில எல்லாம் பேசி பழக்கம் இல்ல. அதுவும் இன்னும் கொஞ்ச நேரத்துல எனக்கு கண்ணால நடக்க போகுது, பேச்சே வரமாட்டேங்குது. மேடையில அவர் இருக்காரு மாங்க, அதனால நான் என் பேச்ச முடிச்சுக்கிறேன். Thanks.
அப்பா, ஆண்டவன் என் கல்யாணத்தை நடத்தி வைப்பான்னு சொன்னீங்க. நீங்க தான் இந்த ஏழைங்களோட ஆண்டவன். வந்து எங்க கல்யாணத்தை நடத்தி வைங்கப்பா.
கொஞ்சம் தள்ளிக்குமா. தாய் எட்டடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாயும் சொல்லுவாங்க. அதை என் பையன் விஜய் நிரூபிச்சிட்டான். என் மகனுக்கும் என்னுடைய மருமகளுக்கும் உங்க சார்பிலையும் என்னுடைய சார்பிலையும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்தப்பா விஜய், சந்தோஷமா கட்டு. அப்ப நான் உங்ககிட்ட இருந்து விட பெறேன்.
அப்பா இருந்து விருந்து சாப்பிட்டு போலாம்ப்பா.
இல்லப்பா, எனக்கு அர்ஜென்ட்டா ஒரு வேலை இருக்கு. வரமா? வரங்க.
அப்பாவுக்கு அர்ஜென்ட்டா வேலை இருக்கா, அவர் போகட்டும், நாங்க உங்களோட விருந்து சாப்பிடுறோம்.
எவ்வளவு பெரிய திட்டம் போட்டு வச்சிருந்தேன். எவ்வளவு சேரில இருந்து ஒரு நாயை கொண்டு வந்து என் கையாலே தாலி எடுத்து கொடுக்க வச்சு கட்ட வச்சுட்டான். பணத்தை இழக்க வேண்டியிருக்கு. நோ, என்னால அவ்வளவு பெரிய தொகையை இழக்க முடியாது. Highly impossible. எப்ப வந்த?
உங்க மகனோட வாழ்க்கையை பத்தி கவலைப்படாம கோடிக்கணக்கான ரூபாயை பத்தி கவலைப்பட்டுட்டு இருந்தீங்களே, அப்பவே வந்துட்டேன். பணத்துக்காக எப்பவுமே சொந்தத்தை விலை பேசித்தானே உங்களுக்கு பழக்கம். சாரி டாடி, உங்களால என்ன விலைக்கு வாங்கவும் முடியாது, விற்கவும் முடியாது.
உன்னை வேலை பேசுனதே நம்ம அந்தஸ்துக்கு தகுந்தனோட தான். நீ என்னடா என்ன எவ்வளவு சேரில இருந்து ஒரு நாயை எடுத்துட்டு வந்த.
நீ பேசாத, நான் பேசுறேன். உங்க மருமகளை பத்தி நீங்களே தப்பா பேசாதீங்கப்பா. எனக்கு தேவை அந்தஸ்து இல்ல, என் மேல உண்மையிலே அன்பு செலுத்தக்கூடிய ஒரு ஜீவன். அதனாலதான் நான் கண்ணம்மாவை கல்யாணம் பண்ணிட்டேன். இப்ப நீ பேச கண்ணம்மா.
இல்ல, தாலி எடுத்து கொடுத்து சந்தோஷமா வாழ்த்தி பேசிட்டு இப்போ திடீர்னு சேரி நாய் அது இதுன்னு மாமா உல்டா அடிக்கிறாரே, அது ஏன்?
ஏழைங்க முன்னாடி இன்னொரு ஏழை மேல அன்பா இருக்கிறதா நடிச்சிருக்காரு. அவர் அப்படித்தான் நடிச்சாகணும். அதை தெரிஞ்சுதானே நம்ம கல்யாணத்தை அங்க வச்சுக்கிட்டேன்.
பெத்த தாய்கிட்ட கூட சொல்லாம கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்கிறியே, இது உனக்கே நல்லா இருக்கா?
அம்மாவுக்கு தெரியாம கல்யாணம் பண்ணிக்கிறது நம்ம பரம்பரையில ஒண்ணு புதுசு இல்லையம்மா. ஏன் உங்க கல்யாணம் கூட இவரோட அம்மாவுக்கு தெரியாம தான் நடந்துச்சுன்னு நிறைய பேர் சொல்லி நானே கேள்விப்பட்டிருக்கேன்.
அத்தை, இவர் எனக்கு தாலி கட்டினத உங்க கண்ணால பாக்கலையேன்னு நீங்க வருத்தப்படாதீங்க. அத வீடியோ படம் புடிச்சிருக்காங்க, அத வாங்கி போட்டு பாருங்க. அதுல இவர் எனக்கு தாலி கட்டதை பாக்கலாம். அதை நீங்க திருப்பி திருப்பி போடுங்க, இவர் எனக்கு திருப்பி திருப்பி தாலி கட்டிக்கிட்டே இருப்பாரு, நீங்க பாத்துக்கிட்டே இருக்கலாம்.
பெத்தவங்களை கண் கலங்க வச்ச பிள்ளைங்க சந்தோஷமா இருக்க முடியாது.
அட, யாரு உங்களை கண் கலங்க சொன்னது? சந்தோஷமா எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
என்ன தைரியம் உனக்கு?
எட்டு வயசுல இருந்து ஸ்பேனர் பிடிச்ச கை, ஜாக்கிரதை.
அப்பா தாலி எடுத்து கொடுத்தாரு, அம்மா நீ ஆசீர்வாதம் பண்ணிடுமா. உன் மேல நான் வச்சிருக்க பாசம் இன்னும் குறையல.
நல்லா இருங்க.
கண்ணம்மா வா, நம்ம ரூம் போலாம்.
நம்ம ரூம் எங்க இருக்கு?
மாடியில. வீடு எப்படி இருக்கு?
வாத்தியார் படத்துல வர ஊடு மாதிரி படம் சோக்கா இருக்கு.
ஆனா இந்த வீட்டுல எல்லா வேலையும் நம்ம தான் செஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு உண்டான ஏற்பாட்டுல நானே பண்றேன்.
மகனே, யாரது? நான் தான்டா சடையப்ப கொப்ப. இன்னும் நீ சாகல? இந்த கன்றாவி எல்லாம் பார்க்க நல்ல வேளை நான் உசுரோடு இல்ல, ஆவியா வந்து பேசுற மகனே. ஏயா சமாதியத்தை கருங்கல்ல ஸ்ட்ராங்கா கட்டுன, மறுபடியும் ஏயா வந்து கழுத்தா இருக்கிறா? ஆமா மகனே, இப்பெல்லாம் என்ன நீ ஆங்கில பாட்டே கேக்குறது இல்ல? டேய், மரியாதையா போயிடு, இல்ல அடிச்சே உன்னை மறுபடியும் சாகடிச்சிருவேன். பண்ணுக்கே முட்டையை தொட்டுட்டு திம்பிய, இப்ப எங்கடா நான் என் ஊறுகாய கூட காணா? டேய் சடையப்பா, வெறுப்பேத்துறியா? வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சறியா? மரியாதையா போயிரு சடா. செல்வி ஜூகி ஜாலா சௌக்கியமா? டேய், என்ன கிண்டலா? போட்டோ தூக்கி போட்டு காலியே நச்சு நச்சுன்னு மிதிச்சு போடுவேன். ஜாக்கிரதை, முடிஞ்சா உடைச்சு பாடுற. உடைச்சிட்டா நடக்க கூடாதெல்லாம் நடந்துரும். ஓ, நடக்க கூடாது நடந்துருமோ? கால் இல்லாத பையன் நீ, அப்படி என்னதான் நடக்கும்னு நான் பாத்துறேன். மாரியா கொக்கா, மாரியா கொக்கா. இந்த விஷயம் ஆவி உலகம் வரைக்கும் போச்சா?
அன்னைக்கு வீடு தேடி பொண்ணு கேட்டு வந்த என்ன தூக்கி எறிஞ்சிட்டு விஜய் மாப்பிள்ளையாக்க பாத்தீங்களே, இப்ப என்ன செய்ய போறீங்க? அனிதாவை கல்யாணம் பண்ணிக்க இப்பவும் நான் தயாரா இருக்கேன்.
Get out. I say get out and get lost. Rascal. போடா டேய், போடா.
கொய்யா பழம் சீதாப்பழம் எடுத்துக்கின்னு வந்தோம்.
ஏதோ ஏழைங்க நாங்க, எங்க அந்தஸ்துக்கு முடிஞ்சது.
அந்த நெத்திலிய சாப்பிட்டு பாருங்க மணக்கும். கொய்யாவை சாப்பிட்டு பாருங்க அசத்தம்.
இடியட்.
இடியட் இல்ல மாமா, கூடையில இருக்கு.
Country brute.
அட என்ன மாமா நீங்க கூடையில இருக்குங்கறல்ல.
கொஞ்சம் புரியும்படியா சொல்லு புள்ள.
ஹலோ எஸ்கே, என் மேல கோவமா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
என் பொண்ணு ஆசைப்பட்டது எதுவுமே இது வரைக்கும் நிறைவேறாம போனதில்லை.
இவ மட்டும் என்ன, விஜய் அனிதாவுக்கு தான். என்ன பார்வையே சரியில்லை. ஆயிரக்கணக்கான ஏழைங்களை ஒரே நிமிஷத்துல குடிசையை விட்டு காலி பண்ற எனக்கு என் வீட்டுல இருக்க ஒரே ஒரு ஏழை கண்ணம்மாவை காலி பண்ண வைக்கிறதா கஷ்டம். கொஞ்சம் டைம் கொடுங்க, வீட்டை விட்டே துரத்திடுறேன். முடியல இந்த உலகத்தை விட்டு அனுப்பிச்சிடுறேன்.
உங்களை நம்புறேன். Comma have it.
அது
வாத்தியார் படம் ஓடிட்டு இருக்கு, கூச்சல் இல்லாம எப்படி இருக்கும்?
இதுல யார் பெட்ரூம் வரைக்கிட்டது?
என் வீட்டுக்காரர் தான். என் வீட்டுக்காரர் கிட்ட கேட்டேன், இந்த ஊடே உனக்கு தான் சொந்தம்னாரு. ஊடே எனக்கு சொந்தம்னா இந்த பெட்ரூமும் எனக்கு தானே சொந்தம்.
அத்தை, என் சனங்க போற வரைக்கும் நீங்க இந்த பக்கமே வராதீங்க. ஏன்னா ஏழைங்க மேல அன்பா இருக்கிறதுனால இதுங்க எல்லாம் என் வீட்டுக்காரர தெய்வமா நினைக்குதுங்க. நீங்க இப்படி வந்து இந்த மாதிரி எல்லாம் கத்துனீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். இதுங்க மத்தியில அவர் மேல இருக்கிற நல்லெண்ணெல்லாம் போயிடும். அத்தை, இன்னும் படகோட்டி, ரிச்சாக்காரன், காவல்காரன், கேசட் எல்லாம் இருக்கு. அதெல்லாம் பார்த்துட்டு காலையில தான் இதுங்கெல்லாம் போவோம். உங்களுக்கு இங்க இருக்கிறது சிரமமா இருக்குன்னா வேலைக்காரங்களுக்குன்னு ஒரு ரூம் கட்டி வச்சிருக்கோம்ல, அங்க போய் இருங்க. வத்த.
விஜய், அவளுக்கு எவ்வளவு தைரியம் பாத்தியடா? என்ன போய் சர்வெண்ட் ரூம்ல படுத்துக்க சொல்ற?
இடம் இல்லைன்னா என்னம்மா பண்றது? வந்திருக்க விருந்தாளிங்களை கழுத்தை பிடிச்ச வெளில தள்ள முடியும்? இன்னைக்கு நானே அங்கதான் படுக்க போறேன். வாங்க வாங்கம்மா.